ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்போ உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை சூரியன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, டிரைவருக்கு நான் வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ போகிறோம். டிரைவருங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு உடனே நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போவீங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் போய்ட்டு எல்எல்ஆர் அப்ளை பண்ணிட்டு டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பீங்க. அது டூ வீலரில் ஃபோர் வீலரில் எடுப்பீங்க. டூ வீலரில் பார்த்தீங்கன்னா வித் கீர், வித்தவுட் கீர் எடுப்பீங்க. ஃபோ ஃபோர் வீலரில் light motor vehicle, heavy motor வெஹிக்கிளாக எடுப்பீங்க. எடுத்து முடித்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் உங்கள் ஸ்கில்லை வந்து பதிவு பண்ணிடுங்க. லைட் மோட்டார் வெஹிக்கிளாக இல்லை ஹெவி மோட்டார் வெஹிக்கிளானா அது ஆன்லைன்லேயே இ சேவை மையத்தில் நீங்கள் போய்ட்டு பதிவு பண்ணிடலாம். அதை பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சீனியாரிட்டி மு முறைப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கவர்மெண்ட் சைட்லேருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். For example court, post office, government offices, collector office, B D O office, taluka office, municipality, அந்த மாதிரி இடத்துலலாம் டிரைவர் அதிகாரிங்களுக்கு தேவைப்படும் போது உங்களுக்கு சீனியாரிட்டியில் வரதுக்காக நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் கம்பல்சரி பதிவு பண்ணிடுங்க. அது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜ் பஸ்ஸு, அப்புறம் ட்ராவல்ஸு, அதெல்லாம் நீங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ஹெவி மோட்டார் லைசன்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூல் காலேஜ் போகும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பீட் கவர்னர் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. அதில் ஸ்பெஷலாக வந்துட்டு ஸ்பீட் கவர்னர் இன்ஸ்டால் பண்ணியிருக்க வண்டியில் ஸ்பீட் லிமிட்டோட எப்படி வண்டி ஓட்டுறதுன்னு அதை கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாத நீங்கள் வந்துட்டு குவாரியிலலாம் கூட லாரி டிரைவராக போகலாம், அதுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் காய்கறிகளை வந்துட்டு இந்த ஸ்டேட்லேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு வந்துட்டு காய்கறிகள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதுக்கெல்லாம் கூட லாரியில் உங்களை லாரி டிரைவராக போகலாம். அது மட்டும் இல்லாத மினி பஸ் டிரைவராக போகலாம். அது மட்டும் இல்லாத ஆட்டோ டிரைவராக போகலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்எஸ்டிசி டிப்போ இருக்குது. டிஎன்எஸ்டிசி ப பஸ் டிப்போவில் கவர்மெண்ட் டிரைவர் ஆகிறதுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் இருக்கும். ஆம்புலன்ஸில் கூட நிறைய வேகன்சிஸ் கிடைக்குது. ஆம்புலன்ஸில் டிரைவராக போகலாம். இந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு வேகன்சிஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாத உங்கள் own vehicle, two wheeler, four wheeler, Tata Ace அந்த மாதிரி வண்டிங்களை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் டிரைவிங் ஸ்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டுருங்க. Thank you.